இந்த தாயோட மரண ஓலம் தான் இன்னைக்கு தமிழ்நாடு முழுக்க தலைப்பு செய்தி. காலையில பள்ளிக்கூடம் போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு போன பிள்ளைய ஒருத்தன் நடு ரோட்ல வச்சு பட்ட பகல்ல கழுத்தறுத்து கொன்னு இருக்கான். சட்ட ஒழுங்கு எப்படி இருக்குதுன்னு நீங்களே பாத்துக்கோங்க. யாருக்கும் பயமே இல்ல, துணிச்சலா கொலை பண்ணுதாங்க. இந்த ஒரு சம்பவம் மட்டுமில்லப்பா, கடந்த 24 மணி நேரத்துல எத்தனை பாலியல் குற்றங்கள் நடந்திருக்குதுன்னு பட்டியல் போட்டா உங்களுக்கு நெஞ்சு வலியே வந்துரும். அப்பா அப்பான்னு விளம்பரம் பண்றவரு இந்த கொடுமையை பத்திலாம் கவலைப்படாம அரசியல் பண்ணிட்டு இருக்காரு. அவர் ஒரு பக்கம் இருக்கட்டும், கரூருக்கு வந்து ஒருத்தர் கண்ணீர் விட்டு பயங்கரமா துடிச்சு போனாரே, அதாங்க தமிழ் திரையுலகம் தவறவிட்ட மகா நடிகர் அண்ணன் அன்பில் மகேஷ். அவர் அன்னைக்கு கரூர்ல அழுததுக்கு என்ன காரணம் சொன்னாரு? ஸ்கூல் பிள்ளைகள் இறந்து கிடக்கிறத பார்த்ததும் பதறிட்டேன், அதனாலதான் அழுதேன்னு விளக்கம் கொடுத்தாருல. இன்னைக்கு இந்த பொண்ணு கொலை சம்பந்தமா என்ன சொல்லியிருக்காருன்னு கேக்குறீங்களா? கேளுங்க.
இன்னைக்கா வெளியில not inside the school. Okay, so inside the school வெளியில நடந்திருக்கு அப்படிதான் சொன்னீங்க. பட் அது என்ன ரீசன் தெரியல. அதான் போகும்போது வெளியில நடந்திருக்கு நான் தெரியல, ரீசன் நான் கேட்க சொல்றேன். சிஓஸ் மூலமாக ரிப்போர்ட் நான் எடுக்கணும்னா, but whatever happens inside the premises அப்படிங்கிற போது அது சார்ந்து நாங்கள் வந்து
ஸ்கூலுக்கு உள்ள கொலை நடக்கலையா, வெளியில நடந்ததா? எவ்வளவு அசால்ட்டா பேசுறாரு பாருங்க. கரூர்ல பதறின மாதிரி இங்கேயும் பதறணுமா இல்லையா? அரசியல் லாபம் இருந்தா தான் அண்ணன் அழுவார் போல. சரி, பள்ளிக்கூடத்துலயாச்சும் அண்ணன் சொல்ற மாதிரி பாதுகாப்பு இருக்கா? அரசு பள்ளிகள்ல பாலியல் தொல்லை நடக்காத நாள் இருக்கா? அது சம்பந்தமா செய்தி வராத நாள் இருக்குதா? அண்ணன் என்னதான் பெருசா செஞ்சிட்டாரு? தஞ்சாவூர்ல ஒரு டீச்சர் பள்ளிக்கூடத்துக்குள்ளேயே கொலை செய்யப்பட்டார்களே, அண்ணன் கூட போய் துக்கம்லாம் விசாரிச்சாரே, அதுக்கு பிறகு பள்ளிகள்ல என்ன பாதுகாப்பு நடவடிக்கை எடுத்திருக்காங்க? எதுவும் இல்லையே. ஆக பள்ளிக்கூடத்துல ஆரம்பிச்சு தெருக்கள் வரைக்கும் எங்கேயும் பெண் குழந்தைகளுக்கு பாதுகாப்பு இல்லாத ஆட்சியை ஸ்டாலின் நடத்திக்கிட்டு இருக்கிறார். இந்த கொலை சம்பவம் முதல் சம்பவமும் இல்ல, இந்த துயரம் இதோட முடிய போறதும் இல்ல. இது முடிவுக்கு வரணும்னா மக்கள் மாத்தி யோசிக்கணும். விளம்பரத்தை பார்த்து ஏமாறாம விடியல் குரூப்புக்கு வேட்டு வைக்கணும்.